டாக்டர், இப்போ உலக அரசியலில் முக்கிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது எப்ஸ்டீன் ஃபைல்ஸினுடைய அந்த ஆதாரங்கள், ஆவணங்கள் தான். நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதில் உலகத் தலைவர்கள், உலகத்தில் முக்கியமான மனிதர்களாக பார்க்கப்பட்ட அத்தனை பேரும் எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இடம்பெற்றிருக்காங்க. ஃபீடோஃபைல் என்று சொல்லப்படுகிற சிறார்கள் பாலியல் குற்றவாளிகளாக அவர் நம்ம பார்க்கணும். ஆனால் ஒரு பக்கம் அதை எந்த அளவுக்கு சீரியஸாக பார்க்கணுமோ அதை தவிர்த்து ஒரு பக்கம் அதை மீம் கண்டென்ட்டாகவும் கலாய்க்கிற தோணியில் அதை அணுகிறத பார்க்க முடியுது. எப்படி நம்ம எடுத்துக்கணும்? நீங்கள் எப்படி அந்த சம்பவத்தை பார்க்குறீங்க?
சரி, இது ஒரு மிகப்பெரிய மானுட குற்றத்தோட விளிம்பை தான் நம்ம பார்க்குறோம். இன்னும் தோண்டுனா நிறைய வரும். இது ஏன் மிகப்பெரிய மானுட குற்றம்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற குழந்தைங்க இருக்கிறாங்களா, அஞ்சு வயசு, ஆறு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, அந்த மாதிரி குழந்தைகள், ஆண்கள் பெண்கள். அண்டர் ஏஜ் கேர்ள்ஸ்ன்னு சொன்னால் அவங்க பதினாறு வயசு பொண்ணுன்ற அர்த்தத்தில் சொல்லலை, எட்டு வயசு குழந்தைன்ற அர்த்தத்துலேருந்து தான் சொல்கிறாங்க. ஆனால் எட்டு வயசு குழந்தைன்னு சொன்னால் அப்போ எல்லா அம்மாக்களுக்கும் கோவம் வந்துடும், எல்லாரும் க தொடப்பக்கட்டையை தூக்கிட்டு அமெரிக்கா ஒயிட் ஹவுஸ்க்கு நோக்கி நடப்பாங்கன்றதுனால அவங்க அண்டர் ஏஜ் அண்டர் ஏஜ்ன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி குழந்தைகள். அப்போ நமக்கு வர கேள்விகள் என்னென்னா, குழந்தைகள் மேலே உனக்கு ஏன்டா பாலியல் ஆசை வருது? குழந்தைய பார்த்தா நீங்கள் அந்த காலத்து ஒரிஜினல் பராசக்தி படம் இருக்குல்ல, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி படத்தில் சிவாஜி பர்மாலேருந்து வந்திருப்பார். ஒரு லேடி வந்து கையில் குழந்தை வச்சுட்ருக்கோம். அவர் கேட்பார், கொஞ்சம் அந்த குழந்தை கொடுக்குறீங்களா, நான் கொஞ்சிட்டு தரேன்னு கேட்பார். அந்த லேடி உன்னை பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவர் அழுவார், ஐயோ எனக்கு ஒரு குழந்தை கூட கொடுக்க மாட்டேன்றாங்களே. அப்போது இயல்பான அந்த காலத்து மனித தன்மை என்னென்னா, ஒரு குழந்தைன்னா நம்ம குழந்தை மாதிரி அது கன்னத்தை பிடிச்சி கிஞ்சி கிள்ளி கொஞ்சி ஐ இந்த குழந்தை அப்படின்னு பார்க்கறது தான் மனித இயல்பு. இவங்க அந்த குழந்தைகளை கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெரிய குழந்தை, அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு குழந்தைகளை, பதின் பருவம் கூட அடையாத, பருவம் கூட அடையாத குழந்தைகள் மேலே உனக்கு என்னப்பா அப்படி பாலியல் இச்சை அப்படின்றது தான் நீங்கள் இருக்கிற கேள்வி. இப்போ வெறும் பாலியல் இச்சை மட்டும் இல்லை, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம், இவர் பழைய ஸ்கூல் டீச்சர், அது வேற நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நிறைய ஸ்கூலில், இப்போ நானே நிறைய குழந்தைகளை சந்திக்கிறேன், ஸ்கூலில் வேலை செய்கிற ஆம்பளை டீச்சர்னால நிறைய பிரச்சனைகள் வருது. அவர் ஸ்கூல் டீச்சராக இருக்கும்போது எழுதின அவரோட குறிப்புகள் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் நினச்சேன் வேலைக்கு போனால் வேலைக்கு மட்டும்தான் போகிறதுன்னு, அப்படி கிடையாது, வேலைக்கு போனால் நிறைய பேர் சந்திக்கிறோம், கான்டாக்ட்ஸ் கிடைக்குது, சம்பளத்தை விட கான்டாக்ட்ஸ் தான் பெருசு, அந்த கான்டாக்ட்ஸ் வச்சு எப்படி நான் டெவலப் பண்ணுறதுன்னு நான் யோசிக்கணுன்றதெல்லாம் அவரோட பதிவுகள் இருக்குது. ஸோ இவர் அந்த காலத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காரு, பெரிய ஆட்களை பிடிச்சி அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி அவங்கள தாஜா பண்ணி அவங்கள தன்னோட வலைக்குள்ளே கொண்டு வந்து, அதுக்கப்புறம் இவங்களும் அவங்களும் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இது செய்து கொடுங்க, அவங்களுக்கு இது வாங்கி கொடுங்க, அவங்க உங்களுக்கு வேண்டியதாக நான் செய்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு.
அது ஏஜ் ஆக ஆக பெரிய பெரிய கான்டாக்ட்ஸு, பெரிய பெரிய வேலைகள். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த மாதிரி பெரிய ஆட்களை கூப்பிட்டு, இது எந்த நாட்டிலையும் மன்னிக்க முடியாத குற்றம், அவருக்கும் தெரியும் அது. கரெக்டாக அந்த குற்றத்தை அவங்கள பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி, இவங்கள அவங்க மிரட்டி, அவங்கள இங்கே மிரட்டின்ற வேலையெல்லாம் பண்ணதுனால அப்புறம் இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து பொங்கி எழுந்து அவனை அரெஸ்ட் பண்ணுறியா இல்லையான்னு கேட்ட பிறகு அரெஸ்ட் ஆகி அப்புறம் செத்து போயிட்டார். தற்கொலையா கொலையான்றது இன்னும் சர்ச்சையாக தான் இருக்குது. பட் இதுக்கு பின்னாடி நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த உலக பெரும் தலைவர்கள் நம்ம சொன்னோமே, தலை லாமா உட்பட பெரிய பெரிய மத குரு, ஸ்பிரிச்சுவல் குரு, டாக்டர்கள், சயின்டிஸ்டுகள், லிங்குவிஸ்டுகள், பொலிட்டீஷியன்ஸ் எல்லாரும் அங்கே போய் ஏன் மாட்டினாங்க? அப்படி என்ன அவர் எல்லாரையும் கவர்ந்து இழுத்தார் அப்படின்னா, அவர் ஒரு நெட்வொர்க்கிங் பண்ணியிருக்காரு, தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ இந்த ஓல்டு பாய்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, இந்த உலகம் திரும்ப திரும்ப ஒரு ஓல்டு பாய்ஸ் கிளப்பாக தான் இருக்குது. ஓல்டு பாய்ஸ் கிளப்புனா ஒரு ஸ்கூல்லேருந்து நிறைய பசங்க படிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த பேட்ச்சு, நீ அந்த பேட்ச் தானே, இந்த வேலையை எனக்கு செய்து கொடுத்துறேன், நீ இந்த இடத்துல மந்திரியாக இருக்க, இந்த இடத்துல பதவியில் இருக்க, இந்த இடத்துல உனக்கு இந்த அதிகாரம் இருக்குது, இது என் புள்ள தான், எனக்கு கொஞ்சம் செய்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பழைய நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அவங்கெல்லாம் பொழைச்சிக்குவாங்க. இதனால் மற்றவங்க பிழைப்பு விகிதம் குறைஞ்சிரும். இதுதான் ஓல்டு பாய்ஸ் கிளப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ இது ஒரு ஓல்டு பாய்ஸ் கிளப்பு மாதிரி பதவியில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறதுக்கு, பேசிக்கிறதுக்கு, பிஸ்னஸ் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, பாலிட்டிக்ஸ், வார் எல்லாத்தையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க டிஸ்கஸ் பண்ணதுலேயே ரொம்ப இழிவாக டிஸ்கஸ் பண்ணது என்ன, பெண்களை தான். அதை பற்றி நிறைய ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு, நீங்கள் கூட பார்க்கலாம். பெண்களை வந்து அவங்க அவ்வளோ துச்சமாக வெறும் ஒரு உடல் பகுதியாக மட்டும்தான் அவங்க பார்த்துருக்குறாங்க. அது ஜஸ்ட்டு அந்த அந்த பகுதியை சுமக்கிற ஒரு கருவி, அவ்வளோதான் அவங்களுக்கு. அதை பற்றி
இல்லை, பொதுவான ஒரு பார்வை இந்திய சமூகத்துல வந்து இந்த மாதிரி வெளிநாடுகள்ல வந்து பெண்களை எப்படி பார்ப்பாங்களா, வெளிநாடுகள்ல வந்து பெண்களை எப்படி லிபரலா நடத்துறாங்க, இந்திய சமூகத்துல தான் வந்து பெண்களை வெறும் உடல் ரீதியா மட்டுமே பாக்குறாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருந்தது இல்லையா? இப்போ அங்கிருந்த நபர்கள் தான் இவ்வளோ கேவலமாகவும் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியறப்போ நம்ம எப்படி அதை அணுகணும்?
அவங்களுக்கு இரட்டை வேடம் இருக்குது, அவ்வளோ பெரிய ஹிப்போக்ரிட்டிக்கல் திங்கிங் அவங்களுக்கு இருக்குது. அது எப்போவுமே நம்ம மற்றவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, பட் இதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில் கூட நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், வெளிநாட்டில் தான் பெண்களை முன்னேறவே விட மாட்டாங்க. அமெரிக்காவில் இன்னும் ஒரு பெண் பிரசிடென்ட் ஆக முடியலையே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த ஊரில் பெண் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிற பெண்ணாக இருந்தாலும் சாயங்காலம் பார்ட்டிக்கு அவங்க உடம்ப காமிக்கணும். அதுக்கு முன்னாடி அவங்க இது வரைக்கும் ட்ரெஸ் போட்டுருப்பாங்க. ஆனால் அவங்க பெண் அப்படின்னா அவங்க உடம்ப காமிச்சாதான் பெண் அப்படின்ற ஒரு தன்மை அமெரிக்காவில் இருக்குது. அதனால அவங்க பெண்ணை கடைசி வரைக்கும் உடம்பா மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் ஏசியாவில் அப்படி இல்லை. இவ்வளவு பெண்ணுக்கு எதிராக இருக்கிற ஏசியால தான் முதல் முதல்ல பெண் பிரதிநிதிகள் வந்தாங்க. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கே, பெனாசிர் புட்டோ, இந்திரா காந்தி, ஹசீனா, ஷேக் ஹசீனா எல்லாரும் இங்கேருந்து தான் வராங்க. இந்த மாதிரி பின்தங்கிய நாடுகள், under develop third world third world நேஷன்ஸ்லேருந்து தான் பெண் தலைவர்கள் வராங்க. ஏன்னா இங்கே என்னவா இருந்தாலும் அவள் ஒரு தாய், அவள் ஒரு பெண், அவளுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு நம்ம கொஞ்சம் ஹீத்தன் பாப்புலேஷன் தானே, ஆரம்பத்துலேருந்து நம்ம பெண் கடவுளரை வணங்கி வணங்கி வந்திருக்கோம். அதனால் பெண்ணை தலைமையிலையும் பார்க்கறதுக்கான தன்மை நமக்கு இருக்குது. அவங்க பெண்களை உபயோகத்துக்கு போக பொருளாக மட்டும்தான் பார்க்குறாங்கன்றது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுதுகிற மெயில்ஸ்லேருந்தே தெரியுது.
நீங்க வளர்ந்த பெண்கள் கிட்ட நீங்க பேசுறது கூட ஓகே, அது தப்பு, அது ஒரு லெவல் வச்சுக்குவோம். குழந்தைகளை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? குழந்தைகளோட உடம்பை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? அப்பெல்லாம் நீங்க மனுஷங்களா அப்படின்ற ஆத்திரம் பெண்களுக்கு நிறைய இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஆண்கள் தான் சட்டத்தை ஏற்றுறாங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் உலகத்தை நகர்த்துறாங்கன்னா இவங்களை நம்பி நாம எப்படி இருக்கிறது? இவங்க கிட்ட இவ்வளவு பதவியே கொடுத்துருக்க கூடாது, இவ்வளவு அதிகாரத்தையே கொடுத்துருக்க கூடாது, அதுக்கு அருகதையற்ற நபர்கள் இவர்கள் தான் நமக்கு புரியுது.
இதுல பெரும் தலைவர்கள் நிறைய பேர் இடம்பெற்றிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடியினுடைய பேருமே அதுல எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருக்கு. ட்ரம்ப் இருக்காரு, அண்ட் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்காரு, இப்படி பல தலைவர்கள் இருக்கிற போது, ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸினுடைய அவருடைய அவருடைய படத்தை மட்டும் எடுத்து அவர் மட்டும் மீம் கண்டென்ட்டாக மாத்துறது இருக்குல்ல, ஒரு படத்தோட ரிலேட் பண்ணி இப்படியா அப்படின்னு அவர் கண்ணை வச்சு மட்டுமே இப்படி நடந்துக்கிறாரா அப்படின்னு பலரும் பேசுறது இருக்குல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
உண்மையிலேயே இந்த உலகம் வந்து அறிவாளிகளை காமத்திலேருந்து விடுபட்டவர்களாக தான் பார்க்குது. ஏன்னா எவ்வளவு பெரிய ஆண்கள் கூட அவங்க சொல்கிற விஷயங்கள் என்னன்னா, எனக்கு அது வரைக்கும் அது பெரிய தேடலாக இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோன்னு அது பின்னாடி போவேன். அது முடிச்சிட்ட பிறகு சீ இவ்வளோ இதுக்கு தானே அப்படி பண்ணேன் அப்படி என் மேலே எனக்கு ரொம்ப சீப்பாக இருக்கும், ஏன் இப்படி இருக்கேன் நானுன்னு எனக்கே அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு ஆண்கள் சொல்லுவாங்க. அப்போது இப்போ சாதாரண ஆண்களே இப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்க பெரிய அறிவாளி, எல்லாத்தையும் கடந்தவர்னு நினைக்கிற சயின்டிஸ்ட்டை பற்றி அவங்க அப்படிதான் நினச்சிருப்பாங்க. அவருக்கு இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அவரும் இப்படிதானா, சீ இவ்வளோ கேவலமாக இருக்காரு, அந்த உயரத்தில் வச்சிருந்தேன்னா அந்த உயரத்துல இருந்து தான் கீழே போடுவாங்க. அவர் நம்ம கொண்டு போன உயரம் அவ்வளோ பெருசு, அப்போ கீழே போடும்போது அங்கிலேருந்து தான் விழுறாரு. அவர் சின்ன உயரத்தில் வச்சா சின்னதாக விழுந்திருப்பாரு, பெரிய உயரத்தில் இருக்கிறதுனால பெருசாக விழுறாரு. அப்போ நம்ம அந்த பெரிய பதவிகள் இருக்கும்போது அந்த பதவிக்கு உண்டான அருகதையை நம்ம காப்பாற்றிக்கணும்ல. அந்த பெரிய பதவி அரசாங்கம் கொடுத்தது மக்கள் கொடுத்ததுன்னு இல்லை, இன் ஜென்ரல் அவங்களோட படிப்புனால அவங்களோட திறமையினால ஏதோ ரீசன்னால அவங்களுக்கு ஒரு பதவி மக்கள் கொடுக்குறாங்க. அது இயல்பா இலவசமாக தான் கொடுக்குறாங்க. அதே அளவுக்கு இகழ்ச்சியும் கொடுக்குறாங்க. சீ நீ இவ்வளோதானான்றது வருது. இப்போ ஆண்களுக்கு வந்து தன்னை பத்தி சிரிக்கிறாங்கன்ற போதும் வலிக்குது. சிரிக்கிற மாதிரி ஏன் ஏன் நீ பண்ண, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவீங்களே, நீங்க முன் புத்திக்காரவங்க தானே, நீங்க கரெக்டாக யோசிச்சிருக்கணும்ல. என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி பாலியல் ரீதியான சர்ச்சை வரும்பொழுது, இப்போ இந்தியாலையும் அப்படிதான் பாலியல் பிரச்சனைகள் வரும்போது ஆண்கள் அதை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ எப்படி நம்ம பேர் கெட்டு போச்சேன்னு நினைக்கிறாங்க. ஆமா நான் அப்படிதான் இப்படிதான் பண்ணுவேன், நான் ஆம்பளை இல்லையான்னு அவங்களால சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? போயும் போய் இதை ஏடா நீ பண்ணுவ அப்படின்ற கேள்வி வருது. இப்போ அவ்வளோ கீழ்த்தரமான விஷயம் நம்ம பண்ணியிருக்கோமே, நமக்கு ஏன் புத்தி வேலை செய்யலைன்றது தான் அவங்களுக்கு இருக்கிற தனக்குத்தானே அவங்க கேட்டுக்கிற கேள்வி இதாக தான் இருக்குது. அதை மறைக்கிறதுக்காக நிறைய பண்ணுறாங்க. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்ஸ் கூட என்ன சொல்கிறாரு, ஆமாம் இதெல்லாம் நான் பண்ணேன், ஆனால் நான் குழந்தைங்களுக்கெல்லாம் போலியோ வேக்சின் கொடுத்தேனே அப்படின்றாரு.
நீங்கள் பிராய்ச்சித்தம் பண்ணால் அப்போ நீங்கள் பண்ண தப்பு மறைஞ்சிருமா? உங்களை யாரா போலியோ வேக்சின் கொடுக்க சொன்னது? அது அந்தந்த ஊர் கவர்மெண்ட் கொடுக்கும் போது. அப்போ இந்த கவர்மெண்ட்ஸ் வந்து செய்கிற தப்பு பாருங்க. எவனோ எதாவது கொடுத்தானா அதை போய் வாழை ஆட்டிட்டு வாங்கிட்டு வந்துடுறது. நீ என்னடா கொடுக்குறது, நான் செய்துக்கிறேன் எங்கள் மக்களுக்குன்னு. இவங்க தன்னிறைவாக இருந்தால் தானே இந்த மாதிரி தேவையில்லாத கிரிமினல்ஸ் எல்லாம் நமக்கு உதவி செய்ததா தமட்டு அடிக்காமல் இருப்பாங்க. இது ஒரு அவர் வந்து ஒரு அன்டூயிங் மாதிரி சொல்றாரு, நான் தான் இப்படி திரு பிராய்ச்சித்தம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய இது ஒரு பின்னி பிணைந்த நிறைய விஷயங்கள். நீங்கள் சொன்னீங்க இந்திய பிரதமர் கூட அங்கே போயிருக்கிறாரு. இந்திய பிரதமர் மோடி சொன்னால் உடனே பெட்ரோலை வேற இடத்துல வாங்குறாரு. திடீர்னு என்ன சொன்னாலும் டக்கு டக்குன்னு அடிச்சு அடிச்சு காமிக்கிறாருன்னா இதுக்கு கொஞ்சம் சந்தேகத்துக்கிடமா தான் இருக்கு. இனி வர நாட்கள் என்ன தகவல் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. அதனால ஒரே மனிதனே அப்படியே உச்சி முகர்ந்து அப்படியே மெச்சி பாராட்டி அவரை மாதிரி அவதார புருஷன் உலகத்துல இல்லைன்னு யாரையும் நம்ம சொல்லக்கூடாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியாரினை இகழ்தலும் இளமே இல்லையா? அதனால் எதுவுமே இல்லாமல் நடுத்தரமா இருக்கிறது பெட்டர். ஓஹோனும் புகழ வேண்டாம், கீழே போட்டு மிதிக்கவும் வேண்டாம். எந்த மனிதரோ எந்த மனுஷியோ தவறுகள் செய்ய முடியும். அதனால ஒரே அடியா நம்ம விழுந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்றதுன்றது இயல்பு கிடையாது, நியாயம் கிடையாது. இப்படி இந்த சிறார் குற்றத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டிலும் அது குற்றமாக இருந்தாலும் மதத்துல அது குற்றம் இல்லை. எல்லா மதமும் பாருங்க, இந்து மதம் உட்பட அந்த காலத்துலலாம் எட்டு வயசுக்குள்ள பெண் குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்துருன்னு சொன்ன மதம் தானே இது. அப்போ எட்டு வயசு பெண் கிட்ட தொடவே கூடாதுன்ற எண்ணப்பாடே இந்த மத குருமார்களுக்கு இல்லை, அவங்க எழுதின மத நூல்கள்ல இல்லைன்றதுனால இது ஒரு தவறு இல்லைன்ற மாதிரி ஒரு நியாயத்தை கற்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சாக்காய் அமைது. ஆனால் சயின்ஸ் படி அது குற்றம், மானுடவியல் படி அது குற்றம், மனநலத்தின்படி அது குற்றம். இது எப்படி நீ இதை செய்வ? உனக்கு த தந்தைமையே கிடையாதா? ஒரு தாய் ஒரு குழந்தைய தப்பா நடத்தினா மட்டும் உடனே கேள்வி கேட்கிற இந்த சமுதாயம், ஒரு தந்தை இன்னொரு குழந்தைய தப்பா நடத்தும் போது கேள்வி கேட்கணும்ல. உன்னை நம்பி எப்படிடா நாங்கள் குழந்தைய வெளில அனுப்புறது? இவ்வளோ கேவலமா இருப்பீங்களா நீங்கன்ற கேள்விகள் ஆண்கள் தானே கேட்கணும். ஆண்கள் தானே தகப்பன்மார்கள். ஏன் ஆண்களுக்கு கோவமே வர மாட்டேங்குது? ஆண்கள் ஏன் பொங்கி எழ மாட்டேன்றாங்க? இதை பத்தி பொங்கி எழுதுறவங்களாம் ஏன் பெண்களா இருக்கிறாங்க? உன் குழந்தையா உன் குழந்தையா தான் ஒருத்தன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ற எண்ணம் ஏன் வரலன்னு ஆண்களை நோக்கி நம்ம கேட்க வேண்டியது இருக்கு.
இல்ல, சிறார்களை சிறார்கள் மீது பாலியல் உணர்வு அப்படின்றது வெறும் ஒரு குற்ற செயலா மட்டும் நம்ம பார்க்கணுமா, இல்ல மனநலம் சார்ந்தும் இதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அவங்களுக்கு அப்படி ஒரு சாக்கு கொடுக்க நான் விரும்பலை. இது மனநல கோளாறு கிடையாது, இது ஒரு சாய்ஸ், அவங்களே வளர்த்துக்கிற ஒரு பழக்கம். ஏன் இந்த பழக்கத்தை நீங்கள் வளர்த்துக்கிறீங்க? உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பரவாயில்ல, அல்பமாக நம்ம சின்னதாக ஒரு தப்பு பண்ணலான்ற மாதிரி அவங்களே அதை வளர்த்து வளர்த்து விட்டுக்கிறாங்க. எப்படி ஒரு ஒரு புகையில பயன்படுத்துறது இல்லை போதைப் பொருள் பயன்படுத்துறது ஒரு ஒரிஜினலி முதல் முதல்ல அது ஒரு சாய்ஸு, அதுக்கப்புறம் தான் அது பழக்கம். அந்த சாய்ஸை நீயே எடுத்த. முதல் முதல்ல உனக்கு ஒரு குழந்தைன்னு சொல்லும்போது அதெல்லாம் நான் செய்ய மாட்டேங்க, என்னை பற்றி எப்படி நீ நினைக்கலாம், அப்படி என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னை ரிப்போர்ட் பண்ணுவேன்னு நீ சொல்லணும்ல. ஐ அப்படியான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இந்த ஐ அப்படியால வந்த பிரச்சனை தானே இது. அப்போ நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ண விரும்பல. சைக்கியாட்ரிலே அது வந்து பர்வர்ஷனில் தான் வருது.
பாலியல் குற்ற மனப்பான்மையிலேருந்து தான் அது வருது. அது எல்லா நாட்டிலையும் தண்டனைக்குரிய குற்றம் தான். அப்போ அவங்க தண்டனை தான் பெறணுமே தவிர அதுக்கு சிகிச்சை வேணா ஜெயிலுக்குள்ள வேணா சிகிச்சை எடுத்துக்கணுமே தவிர இது வெளியில உட்காந்து நம்ம பேசுறது சரியான முறையா இருக்காது.
ஆனா பெரிய மனிதர்கள் நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றதை மறந்துட்டு தான் இதை செய்றாங்களா, இல்ல அதெல்லாம் தாண்டி
என்னவா இருந்தாலும் கடைசியில அவங்களுக்குள்ள ஒரு காட்டு மிராண்டி இருக்கான். தலாய் லாமா அந்த பெண் கிட்ட நடந்துக்கிறது, இந்த சின்ன குழந்தைகிட்ட நடந்துக்கிறதெல்லாம் பாருங்களேன். ஐயோ உன்னை எந்த உயரத்துல கொண்டு போய் வச்சாங்க, நீனே அப்படி அல்பமா இருக்கேன்ற லெவல்ல தானே அவர் நடந்துக்கிறாரு. அப்போ அவர் யார் நமக்கெல்லாம் வந்து மத அறிவுரை சொல்றதுக்கு, மனதை கட்டுப்படுத்துவது எப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஐயோ நீ ஏன் உன் மனசை கட்டுப்படுத்தலையா? தலாய் லாமா முன்ன சொன்னாரு, நான்லாம் டீனேஜரா இருக்கும்போது தலாய் லாமா சொன்னாரு, நீங்க வாழ்க்கையில ஏதாவது இழந்திருக்கிறீங்களான்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, ஆமா நான் செக்ஸை இழந்திருக்கிறேன், அது ஒரு பெரிய இழப்புங்க அப்படின்னு சொன்னாரு. பெரிய இழப்பு கூட அவர் இழந்த மாதிரி தெரியல. அவர் எதையுமே இழக்கல, யாருமே எதுவுமே இழக்கல. இழந்ததெல்லாம் அந்த சிறார்கள் தான். நிறைய பெண்கள் உயிர்களை இழந்திருக்கிறாங்க. இவங்க வெறும் உடம்பா பயன்படுத்தி புதைச்சிருக்கிறாங்க, தள்ளி போ தண்ணியில கரைச்சி விட்டுருக்குறாங்க, இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க. இவ்வளோ பெரிய குற்றங்கள் பண்ண நபர்கள் எப்படி இருந்தாலும் சத்தியம் ஜெயிக்குது பாருங்க. எந்த கத்திரிக்காயும் ஒழிச்சு வைக்க முடியல, அதெல்லாம் கடத்தெருவுக்கு வரதான் செய்யுதுன்றதுனால இனி வர தலைமுறையில இருக்கிற யங் மென்னுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இதுதான், நம்ம செய்ய வேண்டியது. இப்போ யங் மென் அவங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி அல்பமான விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதன் இறங்குனானா எப்படி இருந்தாலும் செக்ஸுன்றதை நம்ம சிற்றின்பம் தான் சொல்றோம். எல்லா இதிகாசங்களும் புராணங்களும் மத நூல்களும் கடைசியில செக்ஸை வந்து அது அல்பமான சிற்றின்பம், அதுக்கு பின்னாடிலாம் போனீங்கன்னா நீ வாழ்க்கையை தொலைச்சிருவ, வாழ்க்கையை பாரு, இந்த சிற்றின்பம்லாம் சைடில் வரும், அப்புறம் சைடில் அதை பார்த்துக்கலாமே தவிர அது மெயினாக நம்ம தொடர்ந்து போகக்கூடாதுன்றது எல்லாம் நமக்கு இருக்கிற புறா நமக்கு இருக்கிற நீதி நூல்கள்லாம் அதை தான் சொல்லுது. அதை அதையும் நாம இளைஞர்கள் யோசிக்கணும். ரெண்டாவது, இப்போ இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கும்போது யங் பாய்ஸ் என்ன பண்ணுவாங்க, என்னடா அது எப்ஸ்டீன் ஃபைல் அப்படிலாம் கூட இருக்குதா அப்படின்னு போய் தேடி, ஓ இப்படி இருக்கா, இதை நானும் செய்யலாம் போல இருக்கேன்னு மட்டும் அந்த ஆண்கள் யோசிக்கவே கூடாது.
இது நீங்க பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த நேர்காணல்லையும் நீங்க சொல்லியிருந்தீங்க, அது சில பேருக்கு வந்து நம்மளும் இதை பண்ணலாமோன்ற எண்ணம் ஏற்படுது அப்படின்னு. இப்போ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தொடர்ந்து நிறைய இணையதளத்துல இன்ஸ்டாகிராம்ல வந்து நிறைய ஃபைல்ஸ் ரொம்ப கொடூரமாக வந்து சிறு குழந்தைய வந்து டேப் போட்டு கை காலை கட்டி வச்சிருக்க மாதிரிலாம் வருது, நிறைய பகிர்றாங்க. அது வந்து அவேர்னஸ் கொடுக்கணுன்றனால அது ஏற்படுதா, இல்லை வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட் உருவாக்குதா? நீங்க எப்படி அதை பார்க்கணும்?
இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக உருவாக்கும். ஏன்னா இந்த மனது எப்படிப்பட்டதுன்னா, எது ஃபோர்பிடனோ, இது செய்யத்தகாததுன்னு நம்ம எதை வற்புறுத்துறோமோ அது மேலே அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர்றது இந்த மூளையோட தன்மை. ஆனால் இதனால இன்னொரு குழந்தை பாதிக்கப்படுதுன்னா இந்த கியூரியாசிட்டி நம்ம தூண்டக்கூடாது. இதை பற்றி இமேஜஸை ஷேர் பண்ணுறதை மக்கள் தவிர்க்கணும். ஏன்னா யார் மனசில் அது எப்படி பதிவுன்னு நமக்கு தெரியாது.
இந்த ஒரு வாரத்தில் நானே அது மாதிரி கிளைண்ட்ஸ் பார்க்குறேன் சார். இந்த மாதிரி டர்ட்டி டார்க் பான் பார்க்குற யங் பாய்ஸை நான் கன்சல்டேஷனில் பார்க்குறேன். ஏன் என் மூளை அப்படி போகுதுன்னு அந்த பசங்க வந்து கேட்குறாங்க. ஏன்னா இந்த சோஷியல் கிளைமேட் அதை தூண்டுது. அதனால் நம்ம இளைஞர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆண் என்பவன் இந்த புலன் அடக்கம் வேணும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தன்மை நிறை ஒறுப்பு கடைப்பிடின்னு ஆணுக்கு ஏன் சொல்லியிருக்காங்க? இந்த மாதிரி அல்பமாக போய் உங்கள் ஆண்மையை நீங்கள் தொலைச்சிங்கன்னா இந்த சமுதாயம் உங்களை காரி துப்பும். இந்த சமுதாயம் உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல, உங்களை தூண்டி உங்களை கன்சியூம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஆண் என்பவன் கன்சியூம் பண்ணுறதுக்கான ப்ராடக்ட் ஆயிட்டான். பெண் எப்படி இவ்வளோ நாளாக ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் அது மாதிரி ஆண் ப்ராடக்ட் ஆயிட்டதுனால ஆண் தான் தன்னைத்தானே கா காத்துக்கணும். பெண்ணுக்கு சொல்லுவோம்ல, தற்காத்து தற்கொண்டார் பேணி பராமரித்தெல்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆண் முதல்ல தன்னைத்தானே தன் மனதை கட்டுப்படுத்துறது அவசியம். இந்த மனதுக்கு சில விஷயங்கள் தேவை, காமமும் தேவை. ஆனால் அது கரெக்டான ஃபார்மேட்டில் தான் நீங்கள் கொண்டு போகணுமே தவிர பக்கத்து இலையிலேருந்து எதிர் இலையிலேருந்து எல்லாம் எடுத்து சாப்பிட்டா என்ன சொல்லுவாங்க, அசிங்கமாக தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கானவர்களோட கன்சென்ட்டோட இருக்கிறது வேற, அசிங்கமாக நடந்துக்கிறதுன்றது வேறன்றதுனால கட்டுப்பாடோடன் இருப்பது ஆணோட முதல் கடமைன்றது நம்ம இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறது அவசியம். எந்த நாட்டில் வேணால் எந்த தலைவர் வேணால் கேடுகிட்டு போயிருக்கணும். ஆனால் நம்ம நாட்டில் அனைவரும் தலைவர்கள், ஒரு ஒரு சிறிய ஆண் மகன் கூட ஒரு தலைவன் தான்றதுனால சரியான தலைமை பண்போடு தான் நம்ம ஆண்கள் நடந்துக்கணும். இது நம்ம ரிப்பீட்டடாக சொல்லணும் சார். நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த மாதிரி சென்சேஷனல் இஷ்யூஸ் வரும்போது நல்லா பேசிடுறோம். அந்த ஆணுக்கு நம்ம பதப்படுத்துதல் பண்ணணும்ல. திருக்குறள் ஆகட்டும் நாலடியார் ஆகட்டும் எல்லாமே ஆண்களை பதப்படுத்துறதுக்காக அந்த காலத்து ஆட்கள் சொல்லிட்டு போனது. இன்னைக்கு ஆண்களுக்கு சொல்றதுக்கு யாருமே இல்லை. இன்டர்நெட் திறந்தா எது வேணா கிடைக்குது அவங்களுக்கு. அது எப்படி பக்குவப்படணும், எந்த ரூட்ல போகணும், எப்படி தன்னை தானே ஆற்றுப்படுத்திக்கிறது.
பெண்கள் எப்படி வாழணும்னு சொல்றாங்களோ அது மாதிரி ஆண்களுக்கும் ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு.
இந்த ரஜினிகாந்த் எல்லாரும் பெண்களுக்கு அட்வைஸா கொடுப்பாங்க சார். பொம்பளை ஆணுக்கு யார் சொல்றது? ஒரிஜினலி ஆணுக்கு தானே சொல்லணும். ஆணுக்கு தான் அவ்வளவு சுதந்திரம் இருக்கு. அதனால அந்த சுதந்திரத்தை வச்சு அவனே அவனுக்கு ஆப்படிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ன்றதுனால ஆணுக்கு தான் நம்ம ஆற்றுப்படுத்தணும். மேபி கொஞ்சம் கொஞ்சமா ஆற்றுப்படுத்துவோம்.